மாமா உங்களை குளிக்க சொல்லிட்டு.
ஆமா
கொஞ்சம்
தாத்தா இங்க வா.
ரொம்ப போடாதடா.
ம்
ஏய் சும்மா நாலு மட்டை இருந்தா போதும், ஏன்டா அத்தனை சொல்றீங்க?
சரி போதும், எடுத்து விடு.
தாத்தா நவு தாத்தா வீடியோ எடுக்கலாம்.
ஏய் என்னடா சும்மா ஒரு பத்து மட்டை சுற்றிட கட்டினா செத்த
நெருப்பு வைப்பாங்களா?
ஆ
எது நெருப்பா?
நேரத்தில் எரிஞ்சு கீழே விழுகணும்.
ஆமாம், நெருப்பு எடுத்து போடுவாங்க.
ஏய் மேலே ஏறி என்றா மேலே ஏறி இந்த பெரிய மட்டையை வச்சு அதை பூராத்தையும் மூடி கட்டா சுத்துறா அதை அப்படியே. அப்புறம் என்ன இவ்வளோ மட்டையை வச்சா அது பூரா எல்லாம் காலியாயிரும். அப்படியே அங்கே பாரு, ஒரு கழுத்தை போட்டு சுத்துறா அப்படியே.
சுத்த அப்படியே.
இது வேற எடுக்கணுமா? நவுரி எங்க
அவ்வளோதான் தான்.
இங்க இருக்கியா?
ஏய் அந்த பெரிய மட்டை அவனுக்கிட்ட கூட மேலே ஏறுறான்னா கீழே விட, கீழே சாய்தான்னு பார்க்கலாம்.
அப்படியே எங்க தாத்தாவோட ஒன்று.
ஏய் கீழே விட்றா சாய்தான்னு பார்க்கலாம்.
ஓகே.
சுரேஷ் கட்டாத இரு, கீழே விடு பார்க்கலாம். அவுத்து விடு, கீழே விடு பார்க்கலாம். ஏய் மடங்கண்ணா அங்கிட்ட அந்த மூளை பக்கம் இழுத்து வச்சிடலாம்டா, இருடா. எப்படியா இருந்தாலும் ஆனாலும் வரைக்கும் சொல்கிறத கேளு சுரேஷ. கீழே அப்படியே கட்டிட்டு கீழே விட சொல்கிறேன். அந்த பக்கம் இழுத்து அங்கிட்டு கட்டி வைக்கலாம். இன்னொரு படி ஏற மேலே,
நான் என்ன உடஞ்சியா?
இன்னொரு படி ஏறுற மேலே உடையாத
இதை புடி மாப்பிள. எதா? குச்ச குச்ச நெட்டு குச்சா. இங்க பாரு, அங்கிட்டு இல்ல.
சாயாத பிடிக்க சொல்கிறான்டா.
எங்கிட்டியா முடிக்க? ஆ, அப்படி
நான் அப்படியே போடுறேன்.
நீ இந்த கட்டு மாமா, சப்பானி கீரை போட்டு கட்டு.
ம்
அப்படியே கட்டி நுனியை மரத்தில் கட்டாத, அப்படியே கீழே கீழே விட அந்த பக்கம் இழுத்து கட்டு.
வேல் நீனா ஒன்றும் வராது.
ஏ ஒரு மட்டை கொடு.
பர்ஃபெக்டாக வருதுப்பா. பரவாயில்லப்பா.
ஏ அதில் ஒரு கழுத்தை கட்டுன்னு சொல்கிறேன். அப்படியே ஒரு கழுத்தை கட்டுறா அதில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி கார்த்திகை தீபம் அன்னைக்கு எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி சிலை கட்டுறாங்க.
ஏய் இவ்வளோ மட்டை சொல்கிறேன்னா பூரா அனல் அடிச்சு எல்லாம் போயிடும். ஒரு நாள் வளர்த்த
பக்கத்தில் மரம் இருக்கிறதுனால பக்கத்து மரத்தெல்லாம் அப்படியே கட்டிடுறாங்க.
அப்படியே கழுத்தை கட்டுறா அதில், அப்புறம் கூட அவுத்து விட்டுக்கலாம்.
பார்த்துக்கோங்க சிலத்தை. நவுரி எங்க பார்க்குறீங்களா சிலத்தை எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு.
சொல்லுடா, ஆயிடுவான்
ம் சிலம் வந்து எங்கள் ஊரில் கிரவுண்ட் இருக்காங்க, கட்டியிருக்காங்க.
கட்டிட்டு அப்படியே கீழே அந்த போஸ் இருக்கா விடு.
செடம்.
அண்ணா பாருங்க சோளத்தை
உரத்தை வச்சு
பார்த்துக்கிட்டீங்களா?
அதுல ஒரு ஆள் ஏற சொல்லு.
இங்கே யார் யாருன்னா தான் அங்கே போகிற தாத்தா, இவங்க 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 மேலே ஒருத்தவங்க இப்போ கட்டிட்டு இருக்காங்க.
எதில் வராத. ஏய் அங்கிட்டு சாய் போதான்னு பார்க்கலாம். இருடா சுரேஷ், சுரேஷ்.
பார்த்துக்கிட்டீங்களா? இந்த அவங்க பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இது சிலையா தூக்கிட்டியா?
ஓகே, பார்த்தோன்னே லைக் கமெண்ட் பண்ணுறீங்களா? சூடி பார்த்துட்டு லைக் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஆமாவா? அங்கே வீட்டில் தான் இருக்கு. ஆமா.
உங்க அண்ணன் வீட்டுல இது வந்துச்சு.